இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் அது மக்களுக்கு ஒரு ஜனநாயக தேர்தல் திருவிழா. இந்த தேர்தல் திருவிழாவை கேலி கூத்தாக்கி வருகிறது பாஜக. பல மாநிலங்களில் தேர்தலில் வெல்ல விரும்பும் பாஜக தேர்தல் கமிஷனை வைத்து வாக்காளர்களை நீக்குவது அல்லது சேர்ப்பது போன்ற ஆபத்தான விளையாட்டுகளில் ஈடுபட்டு வருகிறது என எதிர்க்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார்கள். நாடாளுமன்ற வளாகத்தினுள் இதற்காக போராட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். இதுபோன்ற சூழலில் நீலகிரி தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுகவின் மூத்த தலைவருமான a raja அவர்களை நாம் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட மனைவி இறந்து 4 ஆண்டுகள் ஆகுது. இந்த 4 ஆண்டுகளும் உங்களோட லைஃப்பை நீங்கள் வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க? என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு சார்?
அதாவது என்னுடைய துணைவியார் இறந்ததுக்கு பிறகு அடுத்த 2-3 மாதங்களிலேயே எனக்கு இருக்கிற ஒரே மகளும் லண்டன் போயிட்டாங்க. ஏன்னா சட்டம் மேற்படி படிக்கிறதுக்காக போனாங்க. அது அவங்க அம்மாவுடைய கனவு, வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு அவங்களும் என்னுடைய மகளும் விரும்பினாங்க.
ஆமாம்,
அப்போது டெல்லி ஆகட்டும் சென்னை ஆகட்டும் துணைவியார் மறைஞ்சிட்டாங்க, மகள் வந்து வெளிநாடு போயிட்டாங்க. அப்போது ஒரு வெற்றிடம், ஒரு வெறுமை, ஒரு தனிமை இருந்ததுங்கிறது உண்மை. ஆனால் ஒரு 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 பகுத்தறிவாதியாக, ஒரு பெரியார்வாதியாக அந்த மரணத்தை எப்படி எதிர்கொள்வது, எல்லாம் சங்கடம் இருக்கும். பெரியார் சொன்ன மாதிரி நாகம்மை வாழ்ந்ததும் வாழ ஆசைப்பட்டதும் எனக்காகவே தவிர தனக்காக அல்ல அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய துணைவியார் இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, பெரியார் சொன்ன அதே இதை எடுத்துக்கிட்டு சரி இதுவும் ஒரு நன்மைக்கு தான் எடுத்துக்கூடிய அளவுக்கு ஒரு மன வலிமையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, அதுக்கு காரணம் மருத்துவ காரணங்கள் வந்து எனக்கு சொல்லப்பட்ட காரணங்கள் வந்து என்னை ரொம்ப தேத்திருச்சு. ஏன்னா அவங்க வந்து மரணத்தை நோக்கி நடந்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கும்போது டாக்டர் ரேலா தான் என்கிட்ட சொன்னார், அவர்களுக்கு வந்திருக்கிற நோய்ங்கிறது வந்து ஃபைப்ரோசிஸ், அதாவது புற்றுநோய்க்காக கொடுத்த மருந்து ஃபைப்ரோசிஸ்னு அந்த சுவாசப்பையினுடைய மென்மையை வந்து விரைப்புத்தன்மை கொண்டு வந்துடும். அப்போ மூச்சுத்திணறல் வரும். அதுக்காக தான் வெண்டிலேட்டர் போட்டாங்க. ரொம்ப ரேரஸ்ட் ரேருக்கு, ரொம்ப ஆச்சரியமாக ஒரு 10% பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ட்ரக்கோஸ்டமியோட இருக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை வந்தாக்க பல பேர் எழுதியே கொடுத்துருவாங்களா என்னை கொன்றுங்கன்னு. அதனால் வாழ்க்கை முழுக்க அவங்களுக்கு 53 54 வயசு தான் ஆகுது, ட்ரக்கோஸ்டமியோடு இருக்கணுமே நானே கவலைப்பட்டேங்க. அதனால் நீங்கள் இறைவன் நம்ப மாட்டீங்க, நான் அல்லாஹ்வை நம்புறவன். அது வந்து இறைவன் உங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு. அது வந்து ஒரு அது அவர் சொன்ன வார்த்தை, அது வந்து ஒரு நோபல் சோல் அப்படின்னு என்னை தேத்து நான் தனியாக கூட்டிகிட்டு போய் நான் எனக்கு என்ன தான் வெறுமை தனிமை இழப்புகள் இருந்தாலும் இன்றைக்கும் நான் வந்து இரவு நேரங்களில் திடீர்னு முழிச்சுக்கிட்டேனாவோ அல்லது விடிய அதிகாலையிலையோ இன்னும் எனக்கு அந்த சங்கடம்லாம் இருக்குது. ஆனால் ஒரு பெரியார்வாதியாக ஒரு மரணத்தை எப்படி எடுத்துக்கணும், அதுக்கு பிறகு மருத்துவ ரீதியாக அவர் சொன்னதை பார்த்தா பயம்.
அப்படிலாம் ஒரு வாழ்க்கை அந்த அம்மாவுக்கு தேவையில்லை. அது அவர்களுக்கு ஒரு விடுதலை. அப்புறம் சரி, ஒரே பொண்ணு தைரியமாக போய் படிக்குது, தினமும் என்கிட்ட தொலைபேசியில் பேசுது, வீடியோ காலில் பேசுகிறாங்க, அவங்க ரொம்ப தைரியமாக இருக்காங்க. சரி, அதனால் என்ன பண்ணேன்னா என்னுடைய பணிகள் எல்லாம் மாற்றிக்கிட்டேன். இப்போ டெல்லி போகிறது எனக்கு குறைஞ்சி போச்சு. ஏதாவது பாராளுமன்றம் நடந்தால் போவேன், இல்லைனா கமிட்டி மீட்டிங்னா காலை விமானத்தில் போயிட்டு மாலையில் வந்துடுவேன். ஏன்னா அந்த வீட்லேயும் தங்குறதுக்கு எனக்கு சங்கடமாக இருக்கும். ஏன்னா 25 வருஷமாக அது டெல்லியிலே இருந்துட்டு. ஆக என்னுடைய பணிகளை மாற்றிக்கொண்டேன். அரசியலில் ரொம்ப பிஸியாகிட்டேன். தலைமை கழகம், தலைவர் வைக்கிற பணிகள், கூடுதலாக படிக்கிறது, கூடுதலாக நீலகிரியில், பெரம்பலூரில், இன்னும் சொல்லப்போனால் துணை பொதுச் செயலாளர்னு தமிழ்நாடு முழுக்க ஏதாவது பொதுக்கூட்டங்கள் போகிறது, இந்த மாதிரி என்ன வேற்று பணிகளில் மாற்றிக்கொண்டதாலும், மரணத்தை எடுக்க வேண்டிய வழிகளில் பெரியார் வழியில் எடுத்துக்கொண்டதாலும், மருத்துவ ரீதியாக சொல்லப்பட்ட அந்த ஒரு ஆறுதலான வார்த்தைகளை அறிவியலோடு சேர்த்து பார்த்ததாலும் நான் ஒரு இயற்கையான வாழ்க்கைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிட்டு இருக்கேன்.
90களோட தொடக்கத்தில் திமுக வந்து நேரடியாக தேசிய அரசியலுக்குள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு ஜெனரேஷனாக நீங்கள் வந்து அமைச்சர் பதவியை ஏற்கிறீங்க. அப்போது உங்கள் மேலே சொன்ன குற்றச்சாட்டு ஸ்பெக்ட்ரம், அதிலிருந்து நீங்கள் நிரபராதி அப்படின்னு நிரூபித்து வெளியே வந்தீங்க. பலரும் அதை பாராட்டினாங்க, அது பதிவும் ஆகியிருக்கு. ஆனால் திட்டமிட்டு ஆண்டிமுத்து ராசா அப்படின்னு எழுதுனதோட நோக்கம் ஒன்று இருக்குது, உங்களை இழிவுபடுத்துகிற நோக்கம் ஒன்று. அப்போ உங்களோட மனநிலை என்னவா?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி 90களுக்கு மேலே தான் வந்து திமுகவினுடைய ஆளுமை, அமைச்சரவை பங்குங்கிறது அதிகமாகிட்டு இருக்கு. ஆக்சுவல் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் முரசொலி மாறனவங்க இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் அரசியல் பங்கு, அபரிதமான பங்குங்கிறத அப்போ ஆரம்பிக்குது.
ஆமாம்,
அது வந்து வடபுலத்தில் அது ஒரு எரிச்சலை ஏற்படுத்திக்கிட்டா இருந்ததுங்கிறது உண்மை.
ம்,
எப்பயுமே நார்த் சவுத், தெற்கு வடக்குங்கிற டிவைட் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. மொழியால் மட்டுமல்ல, கலாச்சாரத்தில் மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவே அவர்களுக்கு வந்து சவுத்துனா ஒரு அலர்ஜி இருக்குது. அப்புறம் அதற்கு பிறகு பிராமணர், பிராமணர் அல்லாதவர், அது ஒரு டிவிஷன் இருக்குது.
அல்லாதவர்.
அந்த பிராமணர் அல்லாதலேயே தலித் அண்ட் நான் தலித்துன்னு இருக்குது. இது வந்து கலைஞர் சொல்லும்போது ஏன் கலைஞர் வந்து தலித்துங்கிற காரணத்தை ராஜா அடிக்கிறாங்கன்னு சொன்னப்ப பல பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க, ஊழல் புரிஞ்சுட்டு ஜாதியை வச்சுக்கிறாங்க. நான் என்னைக்கும் கிளைம் பண்ணல, ஆனால் அது இன்னமும் இருக்குது. அப்போ இந்த படிநிலைகளில் இவ்வளவு அதிகாரத்தோடு ஒருத்தர் போகிறத ஆதிக்க சக்திகள் விரும்பலங்கிற கலைஞர் சொன்னது வந்து காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா எனக்கு எந்த வாய்ப்பை கொடுத்தாங்க? நாடாளுமன்றத்தை முடக்கிறீங்க 45 நாள், நான் பேசுகிறேங்கிற பேச விடல. யாரையும் கேட்காம சுப்ரீம் கோர்ட் வந்து ராஜா பண்ணது தப்புங்கிறாங்க. என்னை கூப்பிட்டு கேட்டாங்களா? உச்சநீதிமன்றம் தப்பு பண்ணாங்க. அப்போ வந்து செய்தித்தாள் தொடர்பு தப்பு பண்ணாங்க, டிவி தொலைக்காட்சி எல்லாம் தப்பு பண்ணாங்க. அதை விட கொடுமை நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி. அப்போது ஒருத்தரை பேச விடாமல் மௌனப்படுத்தி விட்டு ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸும் சேர்த்து சொல்கிறேன், எல்லாம் சரியாயிடும் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்திட்ட போயிடுச்சு. உச்சநீதிமன்றம் ஏன் அவனை கைது பண்ணலங்கிறாங்க. அவங்க கேட்கறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஸ்பெக்ட்ரத்தை தப்பு நடந்ததுன்னு அவங்களாவே சொல்கிறாங்க, ஓப்பன் கமெண்ட்ஸ் அடிக்கிறாங்க. ஆக நான் வந்து ஒரு கட்டத்தில் வந்து விசாரணை நீதிமன்றத்தில் வந்து என்னுடைய வாதத்தை, என்னுடைய ஒப்புதல் வாக்குமூலங்கள் கொடுத்துட்டு இருக்கும்போது என்னை ஜட்ஜு வந்து கடிஞ்சிக்கிட்டார். நீங்கள் இந்த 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 குற்றப்பத்திரிகை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, குற்றப்பத்திரிகையோடு நிற்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் உச்சநீதிமன்றத்தை அடிக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வாதாடுறீங்கன்னாரு. எனக்கு அதுவும் ஒரு பாட்டு தான். ஏனென்றால் உச்சநீதிமன்றம் என்னை பற்றி கடுமையான பதிவுகளை செஞ்சுருக்கு. அதையும் நாங்கள் சரி பண்ண வேண்டியிருக்குன்னு சொன்னேன். இதெல்லாத்த விட வினோத் ராய்ங்கிற ஒரு கணக்கு தணிக்கையாளர், அவர் வந்து இன்றைக்கி இந்த அரசாங்கத்தால், இப்போ இருக்கிற ஒன்றிய அரசால் எப்படியெல்லாம் மதிக்கப்படுகிறார், எத்தனை பொறுப்புகள் அவரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பட்டியல் பார்த்தீங்கன்னா 8 பொறுப்பில் இருக்கார். கிரிக்கெட்டில் இருக்கார், எல்லா துறையிலும் இருக்கார். அவருக்கு வந்து இன்றைக்கி ஒரு கேபினெட் அமைச்சரை விட கூடுதலான அந்தஸ்து பல துறைகளில் இருக்குது. நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு சரியாக வருமாங்களே சினிமாவில். அது மாதிரி எதுக்காக நீ ரிப்போர்ட் கொடுத்த 1,76,000ன்னு, அப்புறம் அதுக்காகவே அவர் மன்னிப்பு கேட்குறாரு, நான் கொடுத்த ரிப்போர்ட் தப்புங்கிறாரு. ஆனால் அவரை நீங்கள் கௌரவப்படுத்துறீங்களே. அப்போது அவருக்கு வழங்கப்படுகிற கௌரவம், அவர் கேட்ட மன்னிப்பு, அவர் சொன்ன கணக்கு, இவையெல்லாம் தவிடுபடியாக இருக்கிற நிலையில் இந்த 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 ஆதிக்க சக்திகள் வடக்கு தெற்கு, பிராமணர் பிராமணர் அல்லாதோர், பிராமணர் அல்லாதோருக்குள்ளேயே தலித் நான் தலித், இந்த பிரிவுகளெல்லாம் இருக்கிறதோ என்கின்ற அச்சம் இன்றைக்கு கலைஞர் சொன்னாரே என்பதற்காக அல்ல. கலைஞர் சொல்லுகிற போது நான் கூட அதை கிளைம் பண்ணிக்கல. ஆனால் கலைஞர் சொல்வதில் எவ்வளவு பொருள் இருக்கிறது என்பதை இன்றைக்கு இந்த சமூகத்தை படிநிலையை அறிந்தவன் என்ற முறையில் என்னால் உணர முடிகிறது.
இந்தியாவில் தேர்தலுங்கிறது ஒரு திருவிழா பொதுமக்களுக்கு. சுகுமார் சென் முதல் தேர்தல் அதிகாரியாக இருந்து மலை கிராமங்களுக்கு கூட அந்த வாக்கு பெட்டியை வந்து சுமந்து போன வரலாறுலாம் இருக்குது. அப்போ ஓரளவுக்கு பொதுமக்களுக்கு அதன் மீது நம்பிக்கையும் இருந்தது, ரொம்ப அதிகமான நம்பிக்கை இருந்தது. இன்னைக்கு தேர்தல் கமிஷனோட நடவடிக்கைகள் பொதுமக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுறதா இருக்குதா?
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மொத்த வாக்குகளும் பதிவான வாக்குகளும் டேலி ஆக மாட்டேங்குது. நீங்கள் பதிவான வாக்குகள் இருக்குல்ல, அந்த வாக்குகளும் வெற்றி பெற்றவர் யார், தோல்வி அடைந்தவர் யார், செல்லாத வாக்குகள் என்ன, இது ரெண்டும் கூட்டினா சரியாக வரும்ல. 100 வாக்கு இருக்குது, நான் வந்து 60 வாக்கு வாங்கிட்டேன், தோற்று போனவர் 30 வாங்கிட்டாரு, 90 ஆயிடுச்சு, மீதி 10 வாக்கு செல்லாத வாக்கு.
வரணும்,
அப்போ அதை டேலி பண்ணால் ரெண்டு சைடும் டேலி ஆகணும்ல.
ஆகணும்.
100 தொகுதிகளில் வாக்குப்பதிவு எந்திரம் மூலமாக நடந்த இந்த தேர்தல் எவ்வளவு வாக்கு பதிவானது, வெற்றி பெற்றது யார், தோற்றது யார், எண்ணிக்கை என்ன, ரெண்டு டேலி ஆக மாட்டேங்குது. இதுக்கு என்ன தேர்தல்னு அர்த்தம்? எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணீங்க? அது மாதிரி இது ஆரம்பத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து திரும்பவும் என்சிஆர் மாதிரி தான் அந்த என்சிஆர் கொண்டு வந்தாங்களே, என்ன குடியுரிமை சட்டம், அந்த சட்டத்தை வந்து வேறு விதமாக இப்போ கையாளுறாங்க.
குடியுரிமை.
என்ன கையாளுறாங்கன்னா, நீங்கள் வந்து 35 வயது நிரம்பியவராக இருந்தால், இப்போ பீகாரில் என்ன நடக்குதுன்னா எஸ்ஐஆர்னு சொல்கிறாங்களே, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்கிறாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா 38 வயது இன்னும் இருந்தாக்க, 38 வயது இந்த தேதியில் நிரம்பியவராக இருந்தால் அவருக்கு வந்து அப்பா அம்மா பெர்த் சர்டிஃபிகேட்டு, அம்மா சர்டிஃபிகேட்டு, அப்பா சர்டிஃபிகேட் ரெண்டு வேணும். 20 வயது நிரம்பியவராக இருந்தால் அப்பா சர்டிஃபிகேட், அம்மா சர்டிஃபிகேட், அவரோட சர்டிஃபிகேட் வேணும். இன் அடிஷன் டு that, இது இல்லாமல் நீங்கள் வந்து பழைய ஆதார் கார்டோ, பாஸ்போர்ட்டோ, நீங்கள் கேஸ்ட் சர்டிஃபிகேட்டோ எது இருந்தாலும் போதும் ஏற்கனவே. இது இல்லாமல் இந்த எல்லா சர்டிஃபிகேட்டும் எங்கள் அம்மா அப்பா பிறந்தது, அம்மா பிறந்தது, நான் பிறந்தது, அப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, எந்த ஊரில் தான் இருந்தேன், தொடர்ந்து 20 ஆண்டுகள் நான் எங்கே இருந்தேன், இவ்வளோ சர்டிஃபிகேட் இருக்கணும். கிட்டத்தட்ட 11 சான்றுகள் கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், 2 மாதத்துக்கு முன்னாடி தான் பீகாரில் ஓட்டர் லிஸ்ட் ரிவிஷன் முடிஞ்சது. வாக்காளர் சரிபார்ப்பு ஒவ்வொரு வீடாக போய் சரிபார்த்து முடிச்சிட்டீங்க.
ம்.
உங்களுடைய exercise over. Election commission of இந்தியாவுக்கு என்ன மேண்டேட் இருக்கோ வாக்காளர் சரிபார்ப்பு பணி வழக்கமாக செய்கிற பணிகள் எல்லாம் 2 மாதத்துக்கு முன்னாடி தான் முடிக்கிறீங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி முடிச்சுட்டு போன ஒரு மாதத்தில் ஜூன் 15லேருந்து ஜூலை 20க்குள்ளே இந்த SIR special intensive registration கொண்டாங்களே, இது வந்ததற்கு காரணம் என்ன? யாரோட ரெக்கமெண்டேஷன்? உச்சநீதிமன்றமா இல்லை எலெக்ஷன் கமிஷன் வந்து நாடு ஃபுல்லாக போயிட்டு வந்து ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி போடுறீங்களா? யாரோட உத்தரவு? எங்கேருந்து உத்தரவு? பிரதமரா, குடியரசுத் தலைவரா, உச்சநீதிமன்றமா? இந்த ஒரு மாதத்தில் SIR sir அப்படிங்கிற ஒரு கொண்டு வந்ததுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? ஆக இந்த மாதிரி ஒரு இந்தியா மாதிரி ஒரு இருக்கிற ஒரு நாட்டில் பல்வேறு மொழிகள், பல்வேறு பழக்க வழக்கம், சாதிய படிநிலை, கல்வி அறிவே இல்லாமல் இருந்த காலம் இப்போ தான் ஓரளவு தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவேர்னஸ் வந்திருக்கும் போது நீங்கள் வந்து யாருடைய ஒப்புதல் இல்லாமல், யாருடைய ஆலோசனை இல்லாமல், எதை பற்றியும் கவலைப்படாமல் நாடாளுமன்றத்தில் வைக்கல, சட்டமன்றத்தில் வைக்கல, குடியரசுத் தலைவருக்கு தெரியாது, இப்போ கேபினட்டுக்கு தெரியாது, சீம்ஸ் டு பி மோடிக்கு தெரிஞ்சிருக்கும், கட்டாயம் மோடிக்கு தெரிஞ்சிருக்கும், அமித்ஷாவுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நிச்சயமா.
ஆனால் ஏன் இந்த திருட்டுத்தனம், ஏன் இந்த கள்ளத்தனம்? இப்படி ஒரு கள்ளத்தனத்தை யாருக்கு எதிராக நீங்கள் பயன்படுத்துறீங்க? வெகுஜன மக்களுக்கு எதிராக, அது சிறுபான்மை மக்களாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், கிறிஸ்துவாக இருக்கட்டும். இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை ஜனநாயகத்தின் பேரால், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது எலெக்ஷன் கமிஷன். எல்லாரும் கைவிட்டாலும் கடைசி எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக இருக்கணும். அதனால தான் அதுக்கு இண்டிபெண்ட் அந்தஸ்து கொடுத்தாங்க அரசியல் சட்டத்தில் ஒரு தனி.
பாடி.
அதனால தான் நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிட்டாக்க முதலமைச்சருக்கோ கலெக்டருக்கோ வேல்யூ கிடையாது. They can't pass any order. கலெக்டரே election commission போயிடுவார். இதை விட கொடுமை பாருங்கள், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அவங்க தான். கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துட்டா ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை மாற்றுறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு பர்மிஷன் இருக்கு சார். டெல்லியில் உட்காந்துக்கிட்டு தருமபுரி கலெக்டரையோ, நீலகிரி கலெக்டரையோ, திருச்சி கலெக்டரையோ மாற்றலாம் முடியுமில்ல? அப்போ எவ்வளோ ஒரு உச்சபட்ச அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரத்தை யாருக்கும் தெரியாமல் நீ துஷ்பிரயோகம் பண்ணுறேன்னா அந்த துஷ்பிரயோகத்துக்கு பின்னால் இருக்கிற கருப்பு ஆடு யார்? யார் அந்த சாருங்கனால? இந்த சார் சட்டத்துக்கு நான் கேட்குறேன், யார் அந்த சார்? அந்த சார் யார்? ஒன்று மோடியாக இருக்கணும், இல்லை அமித்ஷாவாக இருக்கணும், இல்லை அந்த கும்பலாக இருக்கணும்.
இந்த பீகாரில் தேஜஸ்வி சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து தேர்தலை புறக்கணிப்பதை தவிர எங்களுக்கு வந்து வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது கிட்டத்தட்ட இவங்க எலெக்ஷன் நடத்துறதுக்கு முன்னாடியே வெற்றியை வந்து உறுதி செய்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லைங்க, அவங்களுக்கு எங்கே வெற்றி கிடைக்கலையோ அந்த வெற்றியை தடுப்பதற்கு
அதுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணுறாங்க.
இப்போ நீங்கள் திமுகவை வந்து திமுக வெற்றி பெறும்னு உங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அந்த வெற்றியை தடுக்கிறதுக்கான கள்ள வழிகளில், திருட்டு வழிகளில், மோசமான வழிகளில் கையாளுறாங்க.
ம்.
பீகாரில் இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷன் அவர் வரமாட்டார். நிதிஷ்குமார் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆட்சி வந்து ஆன்டி இன்கம்பன்சி நிறைய வந்துருச்சு, எதிர்நிலை அதிகமாக வந்துருச்சு, அவருக்கு வயசு முடியல, மறதி வந்துருச்சு.
ஆமாம்.
இவ்வளவு மக்கள் பேசுகிறாங்க. நான் நாடாளுமன்றத்தில் கேட்டேன்னு சொல்கிறேன், நான் போகல பீகாருக்கு.
ம்.
பீகாரில் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, அவங்களே சொல்கிறது தான், அவர் கட்சிக்காரங்க சொல்ல மற்றவங்க சொல்கிறது தான். அவருக்கு ஏஜ்டு மறந்துடுறாரு, இல்லைன்னா தேசிய கீதம் போடும்போது கையாட்டுவாரா? Very learned man Nitish Kumar வந்து நீங்கள் வந்து ஒரு காலத்தில் திமுகவுடைய குரலாக ஒழிச்சவர். நமக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லாதப்ப அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக, மண்டல் கமிஷனுடைய குரலாக கலைஞரே அவரை பயன்படுத்தியிருக்காருன்னு நான் முரசொலி மாறன் எங்கள்கிட்டலாம் சொல்லுவார்.
அவ்வளோ பேர் இன்னைக்கு ஆங்கிலம் நல்லா பேசுவார், ஹிந்தி நல்லா பேசுவார், எல்லாம் இருந்தும் ஆல்மோஸ்ட் பிகம் சினைங்கிற மாதிரி இருக்கிற ஒருத்தரை வச்சுக்கிட்டு இவங்க பொம்மலாட்டம் ஆடுறாங்கன்னு தான் அர்த்தம்.
சார், இப்போ நீங்கள் தமிழ்நாடு பற்றி ஒரு வரியில் குறிப்பிட்டீங்க. குறிப்பாக ஒரு வடமாநில தொழிலாளர், இது பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சந்தேகம் பரவலாக, கொங்கு மண்டலத்தில் ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் இருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் அதிக அளவான வடமாநில தொழிலாளர்களை வந்து வாக்காளர்களாக வந்து கன்வெர்ட் பண்ணி ஒரு தேர்தலை எதிர்கொண்டாங்கன்னா இங்கே ஏதாவது அப்படி பண்ணுறதுக்கு பிளான் இருக்கு?
இல்லை, அதுதான் நீங்கள் வந்து அதுக்கு அது கொடுத்த சர்வே வந்து இப்போ முதலமைச்சர் அது தெரியும், முதலமைச்சர்கிட்ட எனக்கு சொன்னாங்க, அதை நாங்கள் ஆய்வு செஞ்சிட்ருக்கோம். இந்தியாவில் ஒருத்தருக்கு ஒரு ஓட்டு தான் இருக்கணும். எவ்வளோ சாஃப்ட்வேர் கொண்டு வந்துருச்சு, எவ்வளோ நுண்ணறிவு வந்துருச்சு. நீங்கள் வந்து பீகார்லேருந்து ஒருத்தர் வந்து இங்கே கூலி வேலை செஞ்சு அங்கேயும் ஓட்டு போடுவார், இங்கேயும் ஓட்டு போடுவார்னா அந்த தேர்தல் ஒரு வேறு ஒரு வருஷம் நடக்கும். இப்போ இன்றைக்கி நடக்குது பீகார் தேர்தல், அடுத்த வருஷம் இங்கே நடக்கும். அதுக்குள்ளே மைக் காஞ்சி போச்சுன்னு வச்சுங்க, இங்கேயும் போடுவார் அங்கேயும் போடுவாரா? இதுக்கெல்லாம் ஒரு சிஸ்டம் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இந்தியாவில் ஒரு இடத்துல பதிவு செய்தால், இப்போ நீங்கள் பாஸ்போர்ட்டை எங்கே பதிவு செஞ்சாலும் ஒன்று தானே. பாஸ்போர்ட்டை டூப்ளிகேட் வாங்க முடியாதுல்ல, தமிழ்நாட்டில் ஒன்றும் வாங்க முடியாதுல்ல.
ஆமாம்.
ஏன் அது மாதிரி எலெக்ஷன் கமிஷன் செய்ய மாட்டேங்குது? அதெல்லாம் செய்யறதுக்கு யோகியதை இல்லை. இப்போ அதை தான் நம்ம சீரியஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது ஒரு கவலைக்குரிய விஷயம் தான். கண்டிப்பாக அதை வந்து திமுக உரிய விஷயத்தில் அணுகும், சட்டத்துறையை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தமிழ்நாடு தென்னிந்திய புறக்கணிப்பு, தமிழர் புறக்கணிப்பு, தமிழ்நாடு புறக்கணிப்புங்கிறது இருக்குது அப்படின்றது தான் நம்மளோட குற்றச்சாட்டு. ஆனால் செங்கோல்ங்கிற ஒரு அடையாளத்தை எடுத்து பார்லிமெண்ட்டில் வைக்கிற பிரதமர் இப்போ வந்து சோழர்களை கொண்டாடுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு இருக்கிறார். இது எதை உணர்த்துது?
இல்லை, அவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் ரெண்டு விஷயம் அவங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். ஆரியமும் திராவிடமும் இந்த மண்ணின் இந்த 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 இந்திய கண்டத்தின் அன்னைக்கு சொன்ன நீங்கள் சொல்கிற உங்கள் வார்த்தையில் சொன்னால் பாரத கண்டத்தினுடைய இரு கூறுகள். இந்த இந்தியாங்கிற ஒரு நாடை வெள்ளைக்காரன் வரும்போது ஏற்கனவே இருந்த கலாச்சாரங்களை வகைப்படுத்துகிற போது எண்ணி பார்க்கிற போது எல்லாரும் நீலகண்ட சாஸ்திரியாக இருந்தாலும் சதாசிவ பண்டாரத்தாக இருந்தாலும் கே கே பிள்ளையாக இருந்தாலும் தென்னிந்திய வரலாற்றை ஆய்வு செய்தவர்களும் வட இந்திய வரலாற்றை ஆய்வு செய்து ஆரிய பண்பாட்டை குறித்த ஆவணங்களை நிரல்படுத்தியவர்களும் ரெண்டு பேருமே ஒத்து போகிறாங்க. என்னன்னா, விந்திய மலைக்கு இந்தாண்ட திராவிடம், இந்திய மலைக்கு அந்தாண்ட ஆரியம். அவருடைய கலாச்சாரம் சமஸ்கிருத கலாச்சாரம், அவருடைய கலாச்சாரம் வேள்வி கலாச்சாரம், அவர்களுக்கென்று தனி வாழ்க்கை முறை, இவர்களுக்கென்று தனி வாழ்க்கை முறை. நீங்கள் வந்து நீங்கள் அங்கே நெருப்பு கடவுள், இங்கெல்லாம் தண்ணி கடவுள்னு இருக்காங்க. இங்கே வந்து பதி பசு பாசம் அப்படின்னு சிவ வழிபாடு இருக்குது, லிங்க வழிபாடு இருக்குது. உங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் ருத்ரன்னு சொல்லி கொண்டு வந்து இணைச்சிங்க. இதை தான் அவர் சுகி சிவம் சொல்லி அவரை போய் திட்டினாங்க. முருகன் எங்களுடைய கடவுள், சுப்பிரமணியன் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டோம். ரெண்டு கலாச்சாரம், அவர் தப்பாக பேசலை, ரெண்டு கடவுளும் ஒன்றாகி ஒன்றா கலாச்சாரம் இருப்பது தப்பு இல்லைனாக்கா, இல்லை இல்லை நீ சுப்பிரமணியம் தெரியும்னு சொல்லக்கூடாது அப்படின்னா சார் சிபி ராமசாமி ஒத்துக்கிறாரு. எல்லா பிராமணர்களும் பெரிய பெரிய சாஸ்திரங்களும் எழுதியிருக்காங்க. ஆரியம் ஒரு பண்பாடு, அந்த பண்பாட்டுக்கு அடிப்படை கூறு சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் சார்ந்த மொழிகள், அது இந்தியாக இருந்தாலும் இந்து கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தேங்கிற மாதிரி இந்த மொழிகளுக்கு ஒரு அடையாளம். நீ தாயை கூட ஏற்றுக்கணும் தமிழை, ஆனால் ஒரு குரூப் ஆஃப் லாங்குவேஜ். அப்போ இரண்டு மொழி குடும்பங்களுக்கு அடிப்படையில் வாழ்க்கை முறை, வரலாறு, தொன்மை, இலக்கியம் எல்லாம் மாறுபட்டிருக்கு. உன் இலக்கியம் என்னோட ஒத்து போகல. அது பெரியார் வந்து கடைசியாக சாவறதுக்கு முன்னாடி கடைசி கூட்டம் இங்கே சொன்னார் சென்னையில்.
உன் மொழி வேறு, என் மொழி வேறு, உன் உடை வேறு, என் உடை வேறு, உன் உணவு முறை வேறு, என் உணவு வேறு, உனக்கு எனக்கு ஒத்து வராது, என்னை பிரிச்சு விட்டு இல்லை நீ வெளியே போனார். அவரு கரடுமுரடான வழியில் சொன்னார். ஆனால் அந்த கரடுமுரடான வழிகளுக்கு பின்னால் இருக்கின்ற வரலாற்று உண்மை என்ன என்றால், ஆரியமும் திராவிடமும் வெவ்வேறு மொழி கூறுகள் அடங்கிய வெவ்வேறு பண்பாட்டு தலங்கள். இதை நீங்கள் ஒத்துக்கணும். இதை ஒத்துக்க முடியாம தான் இல்லை எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று. அதுதான் செங்கோல் கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க. செங்கோலுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சரி, செங்கோலுங்கிறது மன்னர் ஆட்சி, அது என்ன ஜனநாயக முறையான ஆட்சியா? சொல்லலாம். குடவோலை முறையெல்லாம் இருந்துச்சுன்னு ஒரு காலத்தில். அந்த குடவோலை முறை இருந்த காலத்திலேயே யார் யார் ஓட்டு போடலான்னு தனியாக இருக்குது, ஓட்டு போட முடியாதவர்கள்லாம் தனியாக இருக்குது. தமிழருடைய அடையாளத்தில் ஒரு அடையாளம் அன்றைக்கு இருந்தால் அவ்வளோதான். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர் காலத்திலும் ஓட்டுரிமை இருந்ததுன்னு சொல்லலாமே தவிர அப்பவும் ஓட்டு போட முடியாதவர்கள் பட்டியெல்லாம் இருக்குது,
அதுதான் நிறைய.
நிறைய இருக்குது. ஆனால் நீ செங்கோலை போய் அங்கே வச்சதுனால அது என்ன பெரிய செங்கோலை வச்சதுனால நீ பெரிய, அப்போ நீ என்ன சொல்கிற, நீ சர்வாதிகாரின்னு ஒத்துக்கிறியா? செங்கோல் என்பது சர்வாதிகாரத்தினுடைய அடையாளம், புரியுதா உங்களுக்கு? கடைசி மனிதனுக்கு அதிகாரம் போகணுங்கிறது தான் ஜனநாயகம். செங்கோல் வச்சுக்கிறது இப்போ ராஜராஜ சோழன் எங்களுக்கு பெருமைக்குரியவர் தான். இப்போ கலைஞர் தான் சதய விழாலாம் நடத்தினார் தஞ்சாவூரில். ஆனால் அந்த சோழர் காலத்திலேயே கூட என்ன குறைகளே கிடையாதா? நீங்கள் வந்து ஒரு சலவை தொழிலாளி துவைக்கிறார்ல கல், அந்த கல்லுக்கு வரி போட்டிருக்காங்க, துறை வரின்னு அதுக்கு பேர். சவர தொழிலாளர் இருக்காங்க கத்தி, அந்த கட்சி வந்து கத்தி போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து சதுர்வேதி மங்கலம்னு சொல்லி பிரம்மதேயம்னு சொல்லி ஆயிரக்கணக்கான வேலிகளை வந்து வடநாட்டில் இருந்து வந்த பிராமணர்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்து யாகம் ஓதுங்க, மன்னனுக்கு வந்து ஆயுள் வளரும், அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது. நீங்கள் நீர் மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் மாதிரி எங்கேயுமே பார்க்க முடியாது. வாட்டர் மேனேஜ்மெண்ட் ஆச்சரியமாக இருக்குது. நான் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்தேன். இந்த இந்த பருவகால மாற்றத்துக்கெல்லாம் காரணம் வந்து அடிப்படை ஆதாரமாக இருப்பது சுற்றுச்சூழல் நீர் தான். இந்த தண்ணியை எப்படி பாதுகாக்கணும்னு சோழர்கள் மாதிரி யாருமே கிடையாது.
நிச்சயமா.
நீங்கள் கௌரி ஏரின்னு ஒரு கவரி ஏரின்னு ஒரு ஏரி புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்குது, கல்வெட்டில் இருக்குது. அந்த ஏரியை வந்து ராஜராஜ சோழன் வந்து ஒரு சின்ன குட்டையாக இருந்தது பெரிய ஏரியா கட்டுறாரு. கட்டிட்டு அவருடைய புகழை பாடுறதுக்கு செப்பேடுகளை வைத்து அந்த செப்பேடுகளுக்கு பேர் மெய்கீர்த்தி. மெய்கீர்த்தி அவருடைய சோழர் காலத்தில் மெய்கீர்த்தினே ஒரு தனி பட்டம் இருந்தது, கல்வெட்டுகளாக இருந்தது. அதில் எழுதியிருக்கார் ரொம்ப அருமையான வாசகம். இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஏரியை யார் பாதுகாத்து தூர்வார்கிறார்களோ அவருடைய திருவடிகளை என் தலையில் ஏந்துகிறேன்னு எழுதியிருக்கார். நினச்சி பார்க்க முடியுமா? அப்போ இந்த நீர் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதுக்கு அவர்கள் தான் அவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நீர் மேலாண்மையில் மிகப்பெரிய உயர்ந்த தொழில்நுட்பத்தை வைத்திருந்த சோழர்கள், ராஜகோபுரத்தை கட்டுகிற அளவுக்கு உயர்ந்த தொழில்நுட்பத்தை வைத்திருந்தவர்கள் சதுர்வேதி மங்களையும் அமைத்தார்கள், பிரம்மதேயங்களையும் அமைத்தார்கள்.
அமைத்தார்.
வரி போடுறதுக்கு வந்து சலவை தொழிலாளருக்கும் சவர தொழிலாளருக்கும் கூட போட்டார்கள். இந்த உண்மையை ஒத்துக்கணும்ல.
ஆமாம்,
நாங்கள் சோழரை பெருமை கொண்டாடாமல் இல்லை, ஆனால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்கிறது தான் திராவிட இயக்கம்.
நீ அதை ஒத்துக்க மாட்டேங்கிற. நேரம் வந்து சோழன்ட்டு வந்துட்டு போனா கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நீ வந்துட்டதுனாலேயே நீ தமிழனுடைய பண்பாட்டை வந்து நீ ஏற்றுக்கிட்டது அர்த்தமாயிடுமா? அந்த பண்பாடுகள் இந்த குறைபாடுகளையும் நீக்கிய பிறகு இன்னும் தமிழனை பெருமை சேர்க்க வேண்டும், தமிழை செழுமைப்படுத்த வேண்டும் தான் நாங்கள் இருக்கிறோம். அதுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை.
நாடு பலவிதமான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளுது. பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மைனாரிட்டி அரசாக இருந்தால் கூட செல்வாக்கோட பிரதமராக தான் இருக்கிறார். எதிர்க்கட்சிகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள வந்து போராடுறாங்க. இந்த மூன்றாண்டு கால பிரதமர் மோடியோட ஆட்சியிலிருந்து தங்களுக்கு கிடைச்ச எந்த அனுபவங்களையும் எடுத்துக்கொள்ளாமல் இன்னும் தங்களுடைய போராட்டங்களை நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே நடத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள்
இல்லை, அது அது அதில் ரெண்டும் இருக்குது. நேர்மறையான தாக்குதலும் இருக்குது, தாக்கமும் இருக்குது, எதிர்மறையான பின்னடைவும் இருக்குது.
ம் ம்
அதாவது அங்கே தான் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மனிதர், மாண்பிற்குரிய மனிதர் எங்கே நிற்கிறார் என்றால், நாடாளுமன்றத்தில் நாங்கள் என்ன பேசுகிறோமோ அதை தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுறோம். யார் மோடி, யார் பிஜேபி, தமிழுக்கு எப்படி அவர்கள் எதிரிகள், தமிழ்நாட்டுக்கு அவர்கள் எதிரிகள், வரி பங்கீட்டில் எப்படி அவர்கள் எதிரிகள் என்பதையெல்லாம் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட போகிறோம். அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த இயக்கம் ஒவ்வொரு கிராமத்திலேயும் ஒவ்வொரு நகரத்திலேயும் வலிமையாக வேரூன்றி நீண்ட வரலாற்றோடு இருக்கிறது. இந்த மாதிரி காங்கிரஸ் ஒரு பிரதான கட்சி, அது எல்லா மாநிலங்களையும் கொண்டு போய் சேர்க்க முடியுதான்னா அவங்களால முடியல.
ம்
மாநில கட்சிகளால் முடியுதானா முடியல. அப்போது நாடாளுமன்றத்தில் நாங்கள் என்ன வலியோடு குரலை எழுப்புகிறோமோ அந்த குரல் தமிழ்நாட்டில் வந்து மூளை முடுக்கெல்லாம் போகிறத போல் பீகார்லேயோ மகாராஷ்டிராவிலேயோ ஆந்திராவிலேயோ போக முடியல. எல்லாத்துக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்குது. நீங்கள் சந்திரபாபு நாயுடு இவ்வளோ பவராக வந்துட்டார்ல, நேற்று வரைக்கும் பவராக இருந்த ஜெகன் ரெட்டி இருந்தார்ல, அந்த ஜெகன் இன்றைக்கி எங்கே இருக்கார்? அவர் இடி இன்கம் டேக்ஸ் சிபிஐ பார்க்கறதுக்கு சரியாக இருக்குது. இப்போ ஒரு எம்பியை தூக்கி உள்ளே போட்டீங்க மிதுன் ரெட்டின்னு. இந்த மோடியை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு மாநில கட்சியில் எத்தனை பேர் தயாராக இருக்காங்க? தேசிய கட்சிகள்கிட்ட எத்தனை பேர்த்திட்ட வந்து களமும் களப்பணியாளர்களும் தளவாடங்களும் ரெடியாக இருக்குது. இதுதான் பெரிய இலக்கணம். அப்போது இந்தியாங்கிற மிகப்பெரிய நிலப்பரப்பில் இவ்வளோ பெரிய சர்வாதிகாரத்தை எதிர்த்து, இவ்வளோ பெரிய மதவெறியை எதிர்த்து, இவ்வளோ பெரிய ஊழல் கட்சி, ஊழல் மலிஞ்சு போயிருக்கு ஊழல். நீங்கள் ரஃபேலில் வந்து இங்கே ஒன்றும் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டீங்க. ஆனால் ரஃபேல் கொடுத்தாங்கல்ல, அந்த கண்ட்ரியில் பிரிமா பேசி கேஸ்ன்னு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? எந்த நாட்டில் வாங்குனீங்களோ அந்த நாட்டில் நீ லஞ்சம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி பிரிமா பேசி இருக்குங்கிறான். ஆனால் இங்கே லஞ்சம் அவன் கொடுக்கலான்ட்டீங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
இருக்கு.
வலி உள்ள குரலாக ஒரே ஒரு குரல் தமிழ்நாட்டுடைய குரல், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மகத்தான மனிதனுடைய குரல். அவருடைய குரலை ஏற்று நாடாளுமன்றத்தில் 40 எம்பிக்கள் நினச்சிங்கல்ல, இந்த மக்களை தான் கும்பிடணும், இந்த மக்களை தான் வணங்கணும், இந்த தலைவனை தான் போற்றணும். இந்த போற்றுதலுக்குரிய தலைவனும் வணக்கத்திற்குரிய வாக்காளர்களும் இந்தியா முழுக்க விரைவி கிடக்கவில்லை, பரவி கிடக்கவில்லை என்பதால் மோடி இன்னும் ஓட்டிகிட்டு இருக்கார். இது என்னைக்கு மாறுமோ விரைவில் மாறுங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த மாறுதலையும் திமுக தான் கொண்டு வரும், எங்கள் தலைவர் தான் கொண்டு வருவார். அப்படி வருகிற போது இந்தியாவில் நிச்சயமாக அடுத்த முறை ஆட்சி மாற்றம் நடக்கும் என்று நம்பலாம். அது வரைக்கும் நாடாளுமன்றம் தான் எங்களுக்கு வேறு வழி இல்லை.
வெவ்வேறு கட்சிகளை சுட்டி காட்டினீங்க, ஒரு எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்ட்டு. முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மிக தீவிரமான பாஜக எதிர்ப்பை முன் வச்சு 2021 வந்து பொலிட்டிக்கல் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய திட்டங்கள் இங்கே செயல்படுத்திட்டு இருக்காரு. வட இந்தியாவில் இருக்கிறவங்க முதலமைச்சர் MK Stalin அவர்களை எப்படி பார்க்குறாங்க? பொலிட்டிக்கலா
இல்லை, அவங்க ஒரு பெரிய பிரமிப்போடு தான் பார்க்குறாங்க. நீங்கள் வந்து சந்திரபாபு நாயுடுவோ,
எதிர்க்கிறாரு.
அதாவது வெறுமனை எதிர்க்கலை, அந்த எதிர்ப்புக்கு பின்னால் இருக்கிற வலிவான ஆதாரங்கள், வலிவான காரணங்கள்.
ம் ம்
நீங்கள் வந்து மாநில மொழிகளை மதிக்கிறதா இருக்கட்டும், மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகளை மறுக்கிறதா இருக்கட்டும், சார் உங்கள் ஆர்குமெண்ட்டில் வந்து வேலிட் பாயிண்ட்ஸ் இருக்கணும். உங்களுடைய வாதத்தில் போதுமான பொருண்மைகளும் உண்மைகளும் இருந்தால் தான் அந்த வாதத்துக்கு வலிமை. நீங்கள் சத்தம் போட்டு பேசுகிறதுனாலேயே ஜெயிச்சிட முடியாது, புரியுதா உங்களுக்கு? அந்த அந்த சத்தம் போடுறதுக்குள்ளே சத்து இருக்கணும்ல. அதனால் MK Stalin என்ற இந்த மனிதர் எடுத்து வைக்கின்ற குரலும் அந்த குரலுக்கு பின்னால் இருக்கிற தரவுகளும் உண்மையாக இருக்கிற காரணத்தினால் அவர்கள் பயப்படுகிறார்கள். அதனால தான் இன்றைக்கி அவருக்கு ஒரு மரியாதை. நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, பிஜேபி எம்பிக்களே சொல்கிறேன், கூட்டணி கட்சியில் இருக்க அவங்க எம்பிக்களை, அந்த கூட்டணி இருக்கிற கட்சி சந்திரபாபு நாயுடு எம்பிக்களே சொல்லுவாங்க, அவர் தாங்க அடையாளம், அவர் தான் அடையாளம் அப்படின்னு அவங்களே மகிழ்ச்சி அடைகிறாங்க.
ம்
நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசிட்டு வந்த நானோ கனிமொழியோ டிஆர் பாலுவோ தயாநிதி மாறனோ நாங்கள்லாம் வலிமையாக அந்த அரசாங்கத்தை எதிர்த்து பேசிட்டு வெளியே வந்தாக்க எங்களுக்கு கூட்டணி கட்சிகள் கை கொடுக்குறதுங்கிறது சபைக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
ம்
சபைக்கு வெளியே ரகசியமாக கை கொடுக்கணும்னு நிறைய பேர் பிஜேபி பிரிச்சுட்டீங்க, கொன்னுட்டீங்க, பதில் சொல்ல முடியல அவங்களால எல்லாம் சொல்லுவாங்க.
நிறைய பிஜேபிக்காரர் அப்படி அது உள்ளுக்குள்ள ஹாப்பியாக தான் இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக சார். வக்போட நாங்கள் பேசினோமே, எதுக்கு பதில் சொன்னாங்க அவங்க? ஒன்றுமே பதில் சொல்லியே, டோட்டலி டிஃபீட்டட். ஆனால் பெரும்பான்மையில் ஓட்டு போடுறாங்க, அவ்வளோதான் இது. அதனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மனிதருக்கு, இந்த தலைவருக்கு, இந்த மகத்தான ஆளுமை உள்ள ஒரு பெரிய தலைவருக்கு இருக்கிற மரியாதை தமிழ்நாட்டு எல்லையில் மட்டும் இல்லை. இன்னும் சொல்கிறேன், 2029 ஒரு மிகப்பெரிய வலிமைமிக்க இந்தியாவுடைய தலைவராக அவர் வருவார். பிரதமர் யார் என்பதை தீர்மானிப்பார், குடியரசுத் தலைவர் என்பதை தீர்மானிப்பார். அந்த இடத்துல தான் அவர் இருக்கார் இன்னைக்கு.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ஆழமாகவும் அர்த்தபூர்வமாகவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.